தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 1/11/2024 வெள்ளிக்கிழமை. சுவாதி நட்சத்திரம் இரவு 4:13 வரை, பிறகு விசாகம். இன்றைக்கு அமாவாசை. முன்னோர்களை வழிபட்டு முன்னேற்றம் காண வேண்டிய நாள். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, நவகிரகங்கள் தம்பதியர்களாக காட்சியளிக்கின்ற ஸ்தலங்கள் சில இருக்கு. அதாவது சிவகங்கை மாவட்டம் கீழத்தூர்பட்டிக்கு பக்கத்தில் ஆவினிப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஆவினிப்பட்டிங்கிற ஊரில் ஜோடி நவக்கிரகம் இருக்குது. சரி, காரைக்குடி பக்கத்தில் மானகிரின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த மானகிரியில் ஜோடி நவக்கிரகம்னு இருக்குது. இது மாதிரியான நவக்கிரகங்களை நீங்கள் வந்து வழிபட்டீங்க அப்படின்னா கல்யாண கனவுகள் நனவாகும். அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் நல்ல குடும்ப பிரச்சனைகள்லாம் குடிகட்டி பறக்கும் குடும்ப பிரச்சனைகள் கூட தீர்வு காண முடியுமா? சூரியனுக்கு உஷா தேவி, சந்திரனுக்கு ரோகிணின்னு மனைவி, செவ்வாய்க்கு சக்தி தேவி, புதனுக்கு ஞானதேவி, குருவுக்கு தாராதேவி, சுக்கிரனுக்கு சுகிர்த்தி, அதே மாதிரி சனிக்கு நீலாதேவி, ராகுக்கு சிம்ஹி, கேதுவுக்கு சந்திரலேகான்னு இருக்குது. இவைகள் இணைந்திருக்கக்கூடிய ஒரு இடங்களுக்கு நீங்கள் போகணும் ஜோடி நவக்கிரகமாக. இப்போ ஒரே வரிசையில் இருக்க நவக்கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா, வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்குது, திருவாரூரில் இருக்குது, திருவெண்காட்டில் இருக்குது. உட்கார்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் பிள்ளையார்பட்டியில் இருக்குது, நத்தம் கைலாசநாதர் ஆலயத்தில் இருக்குது. சரி, ஒரே கல்லில் 9 கிரகம் இருக்கிறது கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்குது. இப்படிப்பட்ட நவக்கிரகங்களில் அந்த ஜோடி நவக்கிரகங்கள், கல்யாண நவக்கிரகத்தை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கிடைக்குமா. அதற்கென்று ஒரு பாடல். சூரியனின் மனைவி உஷா தேவியாகும், சுற்றி வரும் சந்திரருக்கு ரோகிணி பெண், காரியத்தில் வெற்றி தரும் செவ்வாய் கிரகம், கனிந்த சக்தி தேவியுடன் சேர்ந்திருக்கும். பூரிக்கும் புதன் ஞான தேவி என்றும் பொன்னான சுக்கிரனோ சுகிர்த்தியோடும் பாரணிலே சனி நீலா தேவியோடும் பக்கத்தில் வீற்றிருக்கும் அருள் கொடுக்கும். ராகு சிம்ஹி, கேது சந்திர லேகா என்று வாகான துணை பெற்றே வரம் கொடுக்கும்னு ஒரு பாடல் உண்டு. இப்படிப்பட்ட கல்யாண நவகிரக வழிபாடுகள் கல்யாணமாகாத ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சென்று தொடர்ந்து வழிபட்டு வந்தால் குறிப்பிட்ட நாட்களில் வழிபடுகின்ற பொழுது உங்களுக்கு உடனடியாக நற்பலன்கள் கிடைக்கும். யோக பலம் பெற்ற நாளிலே வழிபட்டால் யோகங்கள் வந்து சேரும் என்று சொல்லி இனி இந்திய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று வருமானம் உயர்கின்ற நாள். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். வருங்காலத்தை பற்றிய பயம் அகலும். இரண்டிலே குரு இருக்கின்றார். குடும்பச் சுமை கூடினாலும் கூட அதை சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை அதிகார அந்தஸ்திற்கு உயர்த்தப்படும் அளவுக்கு நன்மை கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு உயர்ந்த மனிதர்களின் ஒத்துழைப்பு கிடைத்து மகிழும் நாள். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றும் வைத்து பேசுபவர்களை இனம் கண்டுகொள்வீர்கள். நல்ல சம்பவங்கள் இல்லத்திலே நடைபெறப் போகின்றது. மாமன் மைத்துனவடியில் ஒரு மனதிற்கினிய சம்பவம் நடைபெறும். சேமிப்பு உயரும். வாங்கல் கொடுக்கல்கள் சரள நிலைக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது.
மிதுனராசி நேயர்களே, கடன் சுமை குறைந்து கவலைகள் தீருகின்ற நாள். கல்விக்காகவும் கலைக்காகவும் எடுத்த முயற்சி கைகூடும். ஆபரணங்கள், ஆடை வாங்குவதிலே கவனம் செலுத்துவீர்கள். அது மட்டுமல்ல, பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். பூர்வீக சொத்து தகராறுகள் அகலக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அண்ணன் தம்பிகளின் அரவணைப்போடு நல்ல காரியம் இல்லத்திலே நடைபெறும். கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் லாபஸ்தானத்திலே குரு இருப்பதால் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறது. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். காரிய வெற்றிக்கு நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். தொழில் கூட்டாளிகள் உங்களுடைய வருமானம் உயரவும் வழிகாட்டுவார்கள். புதிய தொழில் தொடங்கலாமா அல்லது நடக்கும் தொழிலை யாரிடமாவது ஒப்படைத்துவிட்டு வேறு வேலைக்கு நாம் செல்லலாமா என்றெல்லாம் பலவித குழப்பங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படலாம். இருந்தாலும் இன்றைக்கு அமாவாசை. முன்னோர்களை நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். சிம்மராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் கூடுதல் விரயத்தால் குதூகலம் குறைகின்ற நாள். குடியிருக்கும் வீட்டாலும் பிரச்சனை, கூட இருப்பவர்களாலும் பிரச்சனை, உடல்நலத்தாலும் பிரச்சனை என்ற நிலை உருவாகலாம். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டும். அனுபவஸ்தர்களின் ஆலோசனை, அருளாளர்களின் அறிவுரைகளை கேட்டு நடப்பது நல்லது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி பகிரங்கமாக நீங்கள் பக்கத்தில் இருப்பவரிடம் பகிர்ந்து கொண்டால் அதனால் சிக்கல்கள் வரலாம். கவனம் தேவை. கன்னிராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் அசதிகள் நீங்கி வசதிகள் பெருகும் நாள். ஆற்றல் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து உதவிக்கரம் நீட்டுவார்கள். ஆலய வழிபாட்டிலே ஆர்வம் காட்டுவீர்கள். உத்தியோகத்திலே சிறப்பு சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். குறுபார்வை இருப்பதனாலே குழந்தைகளின் கல்யாணங்கள் அல்லது உங்களுக்குரிய திருமணங்கள், இந்த தடை ஏற்பட்டவைகள் எல்லாம் இன்று தானாகவே விலகப் போகிறது. அதே நேரத்தில் உடல்நிலையிலும் உங்களுக்கு ஓரளவு நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. ஆறிலே சூரியன் இருப்பதனாலே புதிய உத்தியோகத்திற்காக விண்ணப்பித்தவர்களுக்கு அது கைகூடலாம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சூரிய சந்திர சேர்க்கை இருக்கின்றது. எனவே இடமாற்ற சிந்தனை மேலோங்கும். கவலைகள் மாறும். களிப்புடன் வாழ ஒரு வழி பிறக்கும். வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரலாம். செவ்வாய் பலம் உங்களுக்கு நீச்சமாக இருந்தாலும் கூட இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, வாங்கிய இடத்தை விற்பது பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். என்றைக்கு குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடத்தை இப்பொழுது அதிக விலைக்கு விற்று அதன் மூலம் வருகின்ற லாபத்தை கொண்டு தொழிலை பெருக்கிக் கொள்ள முன் வருவீர்கள். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவோடு ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே நேரம் கைமாற்றாக நீங்கள் கொடுத்த பணமும் வரலாம். நீங்கள் வாங்கிய பணமும் கொடுக்க நேரிடும். என்ன இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். அரசு வழி சலுகைகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய ஒரு புனிதமான நாளாக கூட கருதலாம். இன்று அமாவாசை என்பதனாலே இன்று முன்னோர்களை வழிபடுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வெற்றி செய்திகள் வீடு வந்து சேர்கின்ற நாள். உடன்பிறப்புகள் உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். உத்தியோகத்தில் கேட்ட சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கமாக வருவார்கள். வாகனம் வாங்க முயற்சி கைகூடலாம். வீண் வாக்குவாதங்களால் வந்த பிரச்சனைகள் இன்று படிப்படியாக அகலும். குறுபார்வை இருப்பதனாலே குடும்பத்தில் குதூகலம் தரும் சம்பவங்கள் நிறைய நடைபெறப் போகின்றது. பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். இந்த நாள் நல்ல நாள். இன்று முன்னோர்களையும் வழிபட்டால் உங்கள் முன்னேற்றம் மிகச்சிறப்பாக இருக்கும்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்திலே செவ்வாய். அலைச்சல் அதிகரிக்கும், ஆதாயம் குறைவாக இருக்கும். என்னதான் நீங்கள் பணிபுரிந்தாலும் உத்தியோகத்திலே மேலதிகாரிகள் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் உங்களுக்கு கொடுக்க மாட்டார்கள். இல்லத்திலும் சரி உள்ளத்திலும் சரி அமைதி உங்களுக்கு குறையலாம். உடன்பிறப்புகள் உங்களை விட்டு விலக நேரிடும். கடன் சுமை கூடுகிறது என்று கவலைப்படுவீர்கள். கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் கடைபிடித்தால் இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக் கொள்ள இயலும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு குருபார்வை இருக்கின்றது. எனவே உங்களுக்கு பயணங்களால் பலன் கிடைக்கும். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். அதே நேரத்தில் செவ்வாய் ஏழில் இருக்கின்றார். எனவே உடன்பிறப்புகள் உங்களுக்கு பகையாக மாறலாம். உங்களுடைய அலுவலக ரகசியங்களை வெளியில் யாரிடமும் நீங்கள் சொல்ல வேண்டாம். மூன்றிலே ராகு இருப்பதால் முன்னேற்ற பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட அதை சமாளித்து விடுவீர்கள். இன்று அமாவாசை எனவே முன்னோர்களை வழிபடுவது நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும் நாள். விரும்பும் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். விருப்ப ஓய்வு பற்றிய சிந்தனை மேலோங்கும். உத்தியோகத்தில் இவ்வளவு நாட்களாக இருக்கிறோமே, எந்த முன்னேற்றமும் நம்மளால் காண முடியவில்லையே, வேறு ஏதாவது வேலைக்கு போகலாமா அல்லது விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுயதொழில் தொடங்கலாமா என்றெல்லாம் பலவித குழப்பங்களுக்கு ஆட்பட நேரிடும். அந்த குழப்பங்களுக்கு விடை கூறும் விதத்தில் உங்களுக்கு உறவினர்கள் அல்லாமல் நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். சிறப்பு சலுகைகள் உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். அஷ்டமத்தில் கேது இருக்கின்றார். அந்த கேது இருப்பதனாலே ஞானத்தின் மூலமாக, அதாவது வழிபாட்டின் மூலமாகவே உங்கள் வளர்ச்சியை கூட்டிக்கொள்ள இயலும். எனவே புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு இன்று சென்று வருவது நல்லது. முன்னோர்களையும் நீங்கள் திருப்தியாக வழிபடுவதும் உகந்தது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு குறைவாகவே இருக்கும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கிறது என்று கவலைப்படுவீர்கள். அதே நேரத்தில் பாசம் காட்டியவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க மாட்டார்கள். பண நெருக்கடி கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் கூட உண்டு. பயணங்களை கூட மாற்றி அமைத்துக் கொள்ள நேரிடும். எனவே இன்று விரயங்கள் அதிகரிக்கின்ற நாள். விழிப்புணர்ச்சி மிக மிக அதிகம் தேவை. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.